எனது அன்பு நேயர்களே வணக்கம். மகர ராசி அன்பர்களே, உங்களுடைய பிறவி ஜாதகத்திலே மகர ராசி கட்டத்திற்குள் சந்திரன் இருக்கிறது என்றால் இந்த பதிவு மிக பொருத்தமாக அமையக்கூடியதாக இருக்கும். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். இந்த பதிவில் காதல், இந்த காதல் என்பது திருமணத்தில் சென்று முடிய வேண்டும், அதுதான் உண்மையான காதல் என்று பல பதிவுகளிலே நான் தந்திருக்கின்றேன். அப்படிப்பட்ட காதல் அமைந்து அந்த காதல் என்பது திருமணம் வரை செல்வதற்கான வாய்ப்பை தருகிறதா? குறிப்பாக திருமண வயதிலே இருப்பவர்கள் அல்லது திருமணம் அவர்களுக்கு நிச்சயமாக ஒரு வாழ்க்கை துணை வேண்டும் என்று தேடக்கூடிய ஒரு அவசியத்திலும் அந்த நெறிமுறை சரியாக இருக்கிறது என்ற கட்டத்திலும் இருப்பவர்களுக்கு இந்த பதிவு மிக பொருத்தமாக இருக்கும். கல்யாணம் வரை செல்லுமா என்று தான் ஒரு காதல் அமைய வேண்டுமே தவிர, காதல் என்பது பொழுதுபோக்கிற்காக அமைந்தால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சில பல சிக்கல்களை வரக்கூடிய காலங்களிலே தந்துவிடும். ஆகையினால் கவனமாக இருக்க வேண்டும். ஆனால் முயற்சி செய்யும் போது எந்த ஒரு விஷயத்திலும் காதலிலே மிகப்பெரிய வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தீவிர முயற்சி, அதுவும் வழக்கத்திற்கு மாறான, சமுதாயத்திற்கு மாறான ஒரு நெறிமுறை, ஒரு பாசம் எதிர்பாலினத்தவர் மீது என்பது நிச்சயமாக ஏதோ ஒரு முயற்சியில வெற்றியை தந்துவிடக்கூடிய கிரக சூழ்நிலைகளாக இருக்கிறது. ஏனென்றால் இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு இன்னும் பாதச்சனியாக மிக விரைவிலேயே, அதாவது இருபத்தி ஒன்பது ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே வக்ரமும் பெற்று விடுவார். அப்போது மெல்லிதாக ஜென்மச்சனி போன்ற பயனையும் தரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. ஆகையினாலே கவனமாக இருக்க வேண்டும். இதுவரை, அதாவது மே ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை வாழ்க்கை, ஏற்கனவே திருமணமானவர்களுடைய வாழ்க்கையிலும் கூட அந்த காதல், பந்தம், பாசம் எல்லாம் சற்று குறைந்திருக்கும். அல்லது குறையாமல் இருக்கிறது என்றாலும் அவர்களுக்குள் ஏதோ ஒரு குழந்தைகளின் காரணமாகவோ அல்லது வேலை நிமித்தமாகவோ அல்லது வேற ஏதோ காரணங்களுக்காக ஒருவரோடு ஒருவர் பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலை என்பது இருக்கு. இது குரு பெயர்ச்சிக்கு பின்பாக ஒரு மெல்லிய சுபத்துவத்தை வாழ்க்கையிலே அந்த கணவன் மனைவி உறவு அல்லது காதல், திருமணம் சார்ந்த காதல் விஷயங்களிலே ஒரு மெல்லிய நற்பலனை தரக்கூடிய காலமாக மாறுகிறது. அப்படி மாறக்கூடிய இந்த காலகட்டத்தில் செவ்வாய் நான்காம் இடத்திலே ஆட்சி பெற்று, அந்த நான்காம் இடத்திலே ஆட்சி பெறக்கூடிய அந்த செவ்வாய் நிலம் சார்ந்த விஷயங்களிலே மிக அற்புதத்தை தர வேண்டும், சுகம் சார்ந்த விஷயங்களில் மிக அற்புதத்தை தர வேண்டும். ஏனென்றால் செவ்வாய் உங்களுடைய மகர ராசியிலே உச்சம் பெறக்கூடிய செவ்வாய், அற்புதங்களை நிச்சயமாக செய்யக்கூடிய செவ்வாய். ஆனால் செவ்வாயின் பார்வை ஏழாம் ஸ்தானத்திலே இருக்கிறது. அந்த பார்வை என்ற காரணத்தினால் உங்களுடைய வாழ்க்கை துணையோடு ஏதேனும் ஒரு முரண்பாடு அல்லது காதலர்களோடு ஏதேனும் முரண்பாடு, அது மட்டுமல்ல பணி செய்யக்கூடிய இடத்திலும் கூட ஏதோ ஒரு நீங்கள் ஏதோ ஒன்று நினைத்து சொல்ல அவர்கள் ஒன்று புரிந்து ஒரு சண்டை, ஒரு வாய் தகராறு, ஒரு வாய் பேச்சிலே வார்த்தை போர் போன்ற ஒரு சூழ்நிலையை தந்துவிடும். ஆகையினாலே காதலிலே கவனமாக இருக்க வேண்டும். அது காதல் உங்கள் வாழ்க்கையை சார்ந்ததாக அல்லது திருமணமாகி கணவன் மனைவிக்குள் இருந்தாலும் கூட கவனமாக இருக்க வேண்டும். இந்த பதிவில் திருமணம் வரை காதல் செல்லுமா இளம் வயதினருக்கு என்று அதை பற்றி ஆராயும் போது நிச்சயமாக குருவினுடைய பார்வை இருக்கிறது. அந்த குரு பார்வை என்பது கோடி நன்மைகளை செய்துவிடக்கூடியதாக இருக்கிறது. ஆகையினால் விட்டு கொடுத்து பொறுமையாக இருந்து பேச்சிலே கட்டுப்பாடோடு இருக்கும் போது நிச்சயம் காதல் திருமணத்திலே முடியும். pada sani ஏதேனும் ஒரு செலவை தர வேண்டும் அல்லவா? ஆகையினால திருமணம் என்ற உறவு மூலமாக நிரந்தரமாக ஒரு செலவிற்குள் ஒரு பொறுப்பிற்குள் உங்களை தள்ளும். காரணம், பன்னிரெண்டாம் இடத்து அதிபதி குருவினுடைய பார்வை, மூன்றாம் இடத்து அதிபதி குருவினுடைய பார்வை, அதே மூன்றாம் இடத்துல ராகுவினுடைய அந்த இருப்பு, இவையெல்லாம் பார்க்கும்போது மிக அற்புதமாக திருமண பந்தத்திற்குள் வரக்கூடிய காதலாக அமையும் என்பதிலே சந்தேகம் இல்லை. ஆனால் இதிலே சில விஷயங்களிலே கவனமாக இருக்க வேண்டும். காரணம் என்னவென்றால், மகர ராசியிலே உச்சம் பெறக்கூடிய செவ்வாய் ஜூலை பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த சமயத்தில் ஐந்தாம் இடத்திலே வருவார். அப்போது கோபதாபங்களை நீங்கள் நிச்சயமாக குறைத்துக் கொள்ள வேண்டும். குறைத்து கொண்டால் காதல் ஜெயிக்கும். காரணம், சுக்கிரனுடைய வீட்டிலே செவ்வாய், அதாவது ஒரு மன்னருடைய அரண்மனை அந்தப்புறம் இருக்கிறது. அந்த அந்தப்புறம் என்பது சுகங்களை அள்ளித்தரக்கூடிய ஒரு மாட மாளிகைகளை கொண்ட ரகசிய கூடமாக இருக்கும். அப்படி சொர்க்க சந்தோஷங்களை அள்ளித்தரக்கூடிய கிரகம் சுக்கிரன் மகர ராசி என்பவர்களுக்கு. அந்த சொர்க்கபுரிக்குள் ஒரு மாவீரன் வந்தால் அவன் மயங்கத்தானே செய்வான். ஆகையினால் அந்த மயக்கம் என்பது விட்டு கொடுத்து வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்று இந்த நிலையை காட்டுகிறது. அதே சமயத்துல உச்சம் பெறக்கூடிய மகர ராசியிலே உச்சம் பெறக்கூடிய செவ்வாயினுடைய அந்த உச்ச தன்மைகளை தான் தான் உயர்ந்தவர் என்று விட்டு கொடுக்காமல் ஆணானாலும் பெண்ணானாலும் மகர ராசி என்பவர்கள் தன்னுடைய நிலை, தன்னுடைய இருப்பை காட்ட ஒரு ஆட்டிடியூட், ஒரு பகுமானமாக ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை காட்டிக் கொள்வது போன்று இருப்பது என்பது, ஒரு ஷோ ஆஃப் செய்வது என்பது வாழ்க்கையில் இந்த காலகட்டங்களிலே சிறப்பை தராது. அதனால் ஜூலை பன்னிரண்டு அது முதல் குருமங்கள யோகம் என்பது இருக்கிறது. அதே சமயத்துல அது ஐந்தாம் இடம் சுக்கிரனுடைய இடத்துல இருக்கிறது. இதே சம காலத்திலே உங்களுக்கு அற்புதமாய் தொழில் வளர்ச்சி, தொழில் லாபம், நிலம் சார்ந்த விஷயங்களிலே லாபம், இவையெல்லாம் கூடும். அப்போது ஒரு திருமண பந்தத்திலே முடியக்கூடிய காதலின் வழியாக உங்களுக்கான அந்த நிலம் வாங்கக்கூடிய அமைப்பு, தொழிலிலே ஒரு முன்னேற்றம் என்பதற்கான அமைப்பு, இவையெல்லாம் நிச்சயமாக இந்த கிரகங்கள் தரக்கூடிய அனுகூல பலன்களின் அடிப்படையிலே இவையெல்லாம் வெற்றிக்கான வழியாக இருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு துவக்கம் முதலேயே காதலுக்காக பல பச்சை கொடிகளை காட்டிக் கொண்டிருந்த புதன் சுக்கிரன் அவர் காரணம் இந்த வருட துவக்கத்திலே இவையெல்லாம் அற்புதமாக ஐந்து மற்றும் பதினோராம் இடங்களிலே இந்த பார்வை மற்றும் இருப்பு இருந்து காதலிலே வெற்றியை தந்து கொண்டிருந்த கூடிய சூழ்நிலை. இப்போது ஜூலை ஆகஸ்ட் மாதத்திலே உறவுகளுக்குள், அது காதல் உறவாக இருந்தாலும் வாழ்க்கை பந்தம் திருமண பந்தத்திலே இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் கூட பேச்சில் கவனம், உங்களுடைய பொறுப்பில் கவனம், முக்கியமாக பொறுப்பு. செவ்வாய் என்பது சாதாரணமாக சொல்லும்போது வீரம், நிலம் என்றெல்லாம் சொல்லும்போது பொறுப்பு, அதிகப்படியான பொறுப்புகளை உங்களுக்கு தருகிறது. அந்த பொறுப்புகளை மிக அருமையாக கையாள்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு வெற்றி என்பது இருக்கும். இப்போது எந்த விதமான ஒரு மனக்கசப்பு ஏற்பட்டாலோ அல்லது புரிதலிலே சில சிக்கல்கள் தடுமாற்றங்கள் ஏற்பட்டாலோ ஜூலை ஆகஸ்ட் மாதங்கள் மட்டுமல்லாமல் அதை தொடர்ந்து இருக்கக்கூடிய மாதங்களிலே அதை மிகப்பெரிய விஷயமாக மாற்றாமல் அந்த உறவு முறையை நீங்கள் நன்றாக பராமரிக்கும் போது, விட்டு கொடுத்து செல்லும் போது அந்த திருமணத்தை நோக்கிய உங்களுடைய காதல் என்பது மிகப்பெரிய வெற்றியை தரும். இந்த காதல் வெற்றியை தருவதோடு மட்டுமல்லாமல் உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான செல்வ வளங்களை, மகரம் ஆண் மகரம் பெண் யாராக இருந்தாலும் செல்வ வளங்களை எல்லாம் தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஒருவருக்கு ஒருவர் வெற்றியை அற்புதமாக பகிரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். இந்த காதல் பூத்து குலுங்கக்கூடிய அமைப்பென்றால் செப்டம்பர் முதல் டிசம்பர் வரை அற்புதமாக இருக்கும். சற்று கவனமாக இருக்க வேண்டியது ஜூலை ஆகஸ்ட் மாதங்களிலே பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். நிலபுலங்கள் வாங்கி குவிக்க வேண்டிய ஒரு அமைப்பு ஏற்படக்கூடிய நேரம் இந்த pada sani காலத்தில் சனி பகவான் வக்கரம் பெற்றிருக்கக்கூடிய நிலையில நிச்சயம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வாழ்க்கை அருமையாய் அமைவதற்கு காதல் ஜெயிக்குமா என்றால் காதல் நிச்சயம் ஜெயிக்கும். கல்யாணம் வரை செல்லக்கூடிய அமைப்பு என்பது அற்புதமாய் கட்டமைத்து தரக்கூடிய கிரகநிலை. எனது அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி.